ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் முதலாளி பக்கத்து தோட்டக்காரரு பூ வச்சு எல்லாம் பாருங்கள் அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு விற்கிதுன்னு சொல்லிவிட்டு, அதுவும் இல்லாத மழை போன வாரத்தில் பேஞ்சி பூ ஒன்றுத்துக்கு இல்லாத போயிடுச்சுங்க. அஞ்சு ரூபாய்க்கு கூட கேட்குறதுக்கு வழி இல்லாத போயிடுச்சுங்க. பாருங்கள் இந்த விவசாயமெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதலாளி பாருங்கள், விவசாயிங்களுக்கு யாருமே இந்த நாட்டில் வந்துட்டு சப்போர்ட்டே பண்ணுறதில்ல. பூ வச்சு கேந்தி பூ வச்சு இந்த அளவுக்கு நஷ்டம் அடைகிறாரு எங்கள் முதலாளி. விவசாயிங்களுக்கெல்லாம் யாரும் நஷ்டம் எதுவும் கொடுக்கறதில்ல.
விட்டுறியா? அதெல்லாம் விட்டுறியா? அப்படி என்ன பூ? கேந்தி பூவா?
ம் கேந்தி பூ
பேர் அப்படி அந்த பக்கம்.
பாரு, பைப்பு பாம்பு இழுக்கிற மாதிரி இழுத்துட்டு இருக்கிறாரு முதலாளி. ஏன் முதலாளி கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் வேர்வை சிந்தும் விவசாயி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.